Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். தேச துரோகத்தினுடைய ஊற்றுக்கண்ணா இருந்தாலும் சரிதான், உச்சமா இருந்தாலும் சரிதான், அது திமுக தான். அது திருத்தவே முடியாது. திருந்தாத ஜென்மங்கள். அதை பட்டு வருத்தப்பட்டு அழிக்கிறதை தவிர வேற வழியே கிடையாது. இதெல்லாம் வந்து சுத்தமாக காலி பண்ணிடணும். இது இந்த கொங்கு டெங்கு மாதிரி எல்லாம் வந்து அதெல்லாம் மாதிரியான எதுக்கெல்லாம் கூடாது, அழிச்சிடணும். அதெல்லாம் எதுக்க முடியாதுல்ல, அழிக்க தானே. அப்படி தானே உதயநிதி அந்த ஓங்கோல் இளவரசர் அப்படி தானே சொன்னார், அந்த உதவாக்கரை. அது மாதிரி நம்ம இதை அழிச்சிடணும், திமுகவே அழிச்சிடணும். எம்ஜிஆர் வந்து சொன்னது கரெக்டு தான். தீய சக்தின்னு சொன்னார், கரெக்டாக சொன்னார். கூட இருந்து அனுபவப்பட்டதுனால தெளிவாக சொன்னார். தீய சக்தி இது, இது வந்து ஒழிக்கப்பட வேண்டியது, அழிக்கப்பட வேண்டியது, மிச்ச மீதியா இல்லாம காலி பண்ணணும் அப்படிங்கிறது. இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு நாட்டுல இந்த கொஞ்சமாவது விசுவாசமா இருக்க வேண்டாமா? நம்ம நாட்டுக்கு திங்கிறது இங்க தானே திங்கிறீங்க, கொள்ளையடிக்கிறது இங்க தானே கொள்ளையடிக்கிறீங்க. அப்பன் மகன் பேரன் அவன் இவன் தம்பி தங்கச்சி எல்லாரும் கூட்டமா இருந்து கொள்ளையடிக்கிறீங்களா? அப்ப இந்த நாட்டுக்கு மேல ஒரு விசுவாசம் இருக்க வேண்டாமா? இவ்வளவு தூரம் அடிச்சு என்னங்க இதை அழிச்சாட்டி பண்ணுது? அதாவது தூத்துக்குடியில வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல வந்து இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அவர் கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு அது பிறகு அங்கிருந்து நெல்லைக்கு வந்து நெல்லையிலையும் பேசிக்கிட்டு அவர் வந்து கிளம்பி போயிட்டார். ஆனால் நெல்லையில பேசும்போது அந்த மனிதர் கொந்தளிச்சிட்டார் அவர். அதில் பேசினதுல வந்து பேசி முடிச்சுக்கிட்டு போன பிறகு வந்து அந்த இதை வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு. பிரதமர் நரேந்திர மோடி ட்வீட் பண்ணியிருக்காரு. அது என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, DMK's advertisement today inglorious, they have insulted Indian science and Indian space sector for which they must apology அப்படின்னு சொல்லியிருக்காரு, போட்டிருக்காரு. நீங்க அவருக்கு ட்விட்டர் பேஜில் போய் பாருங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ட்விட்டர் பேஜை பக்கத்தை புரட்டுங்க, அதுக்குள்ளால உங்களுக்கு தெரியும். அவர் அதில் பதிவு பண்ணியிருக்காரு, தெளிவாகவே அவர் பதிவு பண்ணியிருக்காரு. கண்டிப்பா திமுக மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு அவர் சொல்லியிருக்காரு. பிரதமர் சொல்லி, நாட்டினுடைய தலைமகன் சொல்றார், பிரதமர் சொல்றார், சொல்லிட்டார். திமுக மன்னிப்பு கேட்குதா இல்லைன்னா இந்த கட்சியெல்லாம் வைக்க கூடாதுங்க, ஆட்சியை கலைச்சு பொண்ணு கிட்ட கேட்டேன். இதை விட தேச துரோகம் என்ன இருக்க முடியும்? இப்ப விஷயத்துக்கு வரேன். என்ன அப்படின்னா, குலசேகரப்பட்டினத்துல வந்து ராக்கெட் ஏவுதளத்தை வந்து ரெண்டாவது நம்ம வந்து ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்தால் ராக்கெட்லாம் ஏவுதளம் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து காரணம் முக்கியமா அது வந்து வர வேண்டியது இந்தி தமிழகத்துக்கு வர வேண்டியது. அதை கெடுத்து குட்டிச்சோறாங்க தள்ளி விட்டது அண்ணாதுரை. அவருடைய காலத்துல நடந்த கூத்துனால அது அந்த பக்கம் போச்சுது. திருப்பி ரெண்டாவது ISRO உடையதும் இந்தியாவுக்கு தமிழகத்துக்கு வர வேண்டியது, அதை கருணாநிதி பண்ண துரோகத்தினால அதுவும் இங்க வரல. அப்படிதான் எல்லாமே காமராஜருக்கு பிறகு எவங்க என்னத்தை கொண்டு வந்தாங்க இங்க? அது நெய்வேலி அணுமின் நிலைய இதா இருந்த நெய்வேலி நிக்லைட்டா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா அந்த பாபா கல்பாக்கம் அணு இதா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா திருச்சி பெல்லா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா ஏகப்பட்ட அணைய கட்டின கதையா இருந்தாலும் சரிதான், எல்லாமே, இல்லைன்னா அந்த சேலத்துல இருக்கக்கூடிய உருக்காலையா இருந்தாலும் சரி, எல்லாமே அந்த மாமனிதர் கொண்டு வந்திருந்தாங்க. அது பிறகு இவங்க என்னத்தை கொண்டு வந்தாங்க? இவங்க கொள்ளையடிக்கிறது எப்படிங்கிறத தவிர வேற என்னத்தை பண்ணாரு கருணாநிதி? இது இருக்கட்டும். இப்ப ராக்கெட் ஏவுதளத்தை வந்து ஒரு 2400 ஏக்கர் பரப்பளவில் ஒரு ராக்கெட் ஏவுதளத்தை வந்து பல ஆண்டுகளாக முடிவு பண்ணி போராடி எடுத்து இப்போ ஓரளவு கொண்டு வந்து இன்னைக்கு வந்து அடிக்கல் நாட்டியிருக்கார். அதோட சேர்த்து ஒரு 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களையும் நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்காரு. இன்னொன்று, வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய பேர்ல இருக்கக்கூடிய தூத்துக்குடி துறைமுகத்தை விரிவாக்கம் பண்ணியிருக்காரு. அது போக வந்து கடல் நீரை குடிநீர் ஆக்கக்கூடிய திட்டத்துக்கும் ஒரு 5 இதுக்கு வந்து அவரு நிதி உதவி எல்லாம் பண்ணி அதையும் இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்காரு. இது வந்து நலத்திட்டங்கள், மக்கள் நல, இது மாதிரி நிறைய இதை தொடங்கியிருக்காரு. இது எல்லாமே மக்கள் நலம் சார்ந்த திட்டங்கள். தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் தரல தரல தரல, எங்களுக்கு பணம் வேணும். நீங்க பாருங்க, கரெக்டாக கேட்பாங்க, பணம் தரல பணம் தரல பணம் தரல, பணம் தந்தா தான் கொள்ளையடிக்க முடியும், அப்படிதானே? அப்பதானே கள்ளக்கணக்கு எழுத முடியும். சென்னையில வீட்டுக்கு ஒருத்தருக்கு ஒரு குடும்பத்துக்கு 6000 ரூபாய் கொடுத்தோன்னு சொன்னாங்க. நீங்க எப்படி கணக்கு கேட்பீங்க? விஞ்ஞான ரீதியான ஊழலுக்கு சொந்தக்காரங்களாச்சு, இவங்களை எப்படி கண்டுபிடிப்பீங்க? எத்தனை பேர் கொடுத்தாங்கன்னு எழுதி வச்சிருக்காங்கன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? எதுவுமே கிடையாது. இதை மோடி கொடுக்குற மாதிரி அவங்க அவங்க அக்கௌண்ட்ல ஏத்துங்க, வந்துடும் கணக்கு. எவ்வளவு பேருக்கு கொடுத்தீங்கிறது அக்கௌண்ட்ல அப்படியே டக்குன்னு ரிஃப்ளெக்ட் ஆயிரும், முடிஞ்சு போச்சு. அப்ப அதனால அதை செய்யாம இருக்கணும்னா திருட்டுத்தனம் பண்ணணும். என்ன பண்ணணும்? அக்கௌண்ட்ல கொடுக்கக்கூடாது. அது கோர்ட் வரைக்கும் போய் இல்லை இல்லை எங்களுக்கு வந்து அதுல சில பேருக்கு வந்து மழை பெய்துச்சா, அதுல வந்து தண்ணி வீட்டுக்குள்ள வந்துச்சா, அதுல பாஸ்புக் அதை தூக்கிட்டு போயிட்டுச்சா, பாஸ்புக் போச்சுன்னா அப்புறம் அக்கௌண்ட்டுக்கு அந்த பேருமை பேங்க்ல இருந்து அக்கௌண்ட் பேங்க்ல தானேங்க இருக்கும். அக்கௌண்ட்டு என் பேர்ல உள்ள அக்கௌண்ட் அங்கே தானே இருக்கும். பாஸ்புக் போயிடுச்சுன்னா போகுது, என் அக்கௌண்ட்ல இருக்கும்ல, அது திருப்பி கேட்டால் தர போறாங்க, அவ்வளோதானே. இல்லை அது போயிட்டு அதனால வரல வைக்கலன்னு சொல்லி ஊரை ஏமாத்தி இந்த மாதிரிலாம் பண்ணி இல்லை, அவ்வளவும் அயோக்கியத்தனம், மோசடி. ஒன்று கேட்குறேங்க, ஒரு இந்த டாபிக் எடுத்தனால பேச சொல்கிறேன். சென்னையில் வெள்ளம் வந்துச்சு, அது எதனால வந்துச்சு? மழை பெய்துச்சு. மழை எதனால வந்துச்சு? புயல் வந்துச்சு. அந்த புயல் வந்து சென்னையில் சென்னை ஓரத்தில் அப்படியே ஆந்திரா நோக்கி நகர்ந்தது. அதனால சென்னைக்கு வந்து கடுமையான மழை பெய்தது, உண்மைதான். ஆந்திராவுக்கு தானே போச்சு இது. கும்மிடி பூண்டியில் இதை விட மழை கூடுதல் தெரியுமா உங்களுக்கு? கூடுதல் தானே, மழையினால தானே, மழை தானே பெய்துச்சு. வேற என்ன நடந்துச்சு? ஒரு பெரிய புயல் காற்றுலாம் ஒன்றும் வரல, அப்ப தண்ணி வடியலை தானே. 4000 கோடி ஏற்கனவே கொடுத்துருந்தாங்கல்ல, நீங்க என்ன பண்ணீங்க அதுக்கு? 98% நாங்கள் எல்லாம் வேலையை பார்த்துட்டேன்னு சொன்னீங்களா இல்லையா? மழை என்றதுமே பதறும் காலம் மாறிவிட்டது. மழை வா வான்னு கூப்பிடுறாங்கன்னு நீங்க தானே கூவி கூவி பேசிட்டு இருந்தீங்க. போன வருஷம் நவம்பர் மாசம் 4ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதை சொன்னாரா இல்லையா? எல்லாம் நாங்க வந்து எப்படி வச்சிருக்கோம் தெரியுமா அப்படிலாம் எல்லாம் வாயில நல்ல வடை சுட்டுட்டு தெரிஞ்சாங்க. மழை வந்து டிசம்பர் மாசம் 4, 5ஆம் தேதி 6ஆம் தேதி காலி பண்ணிட்டு அதான் இந்த இது வருதுன்னு முதலே சொல்லிட்டாங்க. முன்னேற்பாடு கிடையாது, மீட்பு பணி கிடையாது, நிவாரணம் ஒழுங்கா பண்ணது கிடையாது. இது எதுவுமே பண்ணாம விட்டுவிட்டு இதுல முக்கியமா ஒரு இதை வந்து செய்தாங்க. 6000 ரூபா கொடுக்குறேன்னு கொடுத்துட்டாங்க. 7வது மாடியில் இருக்கவங்களுக்கெல்லாம் 6000 ரூபா கொடுத்தாங்க. எனக்கு நல்லா தெரியும், அதனால அந்த கதையை சொல்றேன், பல தடவை சொல்லியிருக்கேன். ஆனா இந்த மழை இங்கேருந்து நேரே கும்மிடி பூண்டி வரைக்கும் இந்த பாதி கடும் மழை இருந்துச்சு. கும்மிடி பூண்டியில அங்கே ஒரு இலங்கை அகதிகள் முகாம் இருக்கு. ஒரு 2500 குடும்பங்கள் இருக்காங்க அதுக்குள்ளால. அதை சுற்றி அந்த முகாமை சுற்றி தான், அது பக்கத்தில் அந்த முகாமை ஒட்டி தான் வந்து இந்தியன் ரோடு டிரான்ஸ்போர்ட், அதுக்குள்ள டிரைவிங் இதெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, ஹெவி வெஹிக்கிள் பஸ்ஸுக்கெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஆர்டிஐன்னு சொல்லுவாங்கல்ல, ஐஆர்டி இருக்குல்ல, அது அதுக்குள்ளே தான், அந்த முகாமுக்குள்ளே தான் அதுக்கு போய் தான் அங்கே ரோடே இருக்குது அதுக்குள்ளே போகிறதுக்கு. அதே மாதிரி அந்த முகாமுக்கு என்ட்ரன்ஸில் தான் வந்து தாலுகா ஆஃபீஸ் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அதை சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது, முகாமை சுற்றி வெளியே வீடுகள் நிறைய இருக்குது, அதுக்கு பக்கத்தில் கிராமங்கள் நிறைய எல்லாமே இருக்குது. இதில் அந்த முகாமுக்கு வெளியே இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களை எல்லாத்துக்கும் குடும்பத்துக்கு 6000 ரூபா கொடுத்து விட்டாங்க. ஆனால் அந்த முகாமுக்கு உள்ளே இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொடுக்கல. ஏன் மழை வந்து இலங்கை அகதி முகாமுக்குள்ள மட்டும் போகலையோ? போச்சுல, எல்லா இடமும் தானே தண்ணி கட்டிச்சுது, எல்லா இடம் தானே மரம் சரிஞ்சுது, எல்லா இடமும் தானே பாதிப்பு வந்துச்சு. நீ அவங்களுக்கு ஏன் கொடுக்கல? எத்துவாளித்தனங்க இது. கேட்டால் நாங்கள் இலங்கை தமிழர்களுக்கு அதை செய்த இது கதை பீல விட்டுட்டு அலைவாங்க இவங்க. உண்மையான விஷயம் என்னன்னா, அவங்க ஓட்டு கிடையாது. இலங்கை தமிழர்களுக்கு அங்கே ஓட்டு இல்லை. அங்கே மட்டும் இல்லை, அந்த புழல் ஏரியாவிலையும் ஒரு முகாம் இருக்குது, இலங்கை அகதிகள் முகாம். கேட்டு பாருங்க, அகதி அவன், அவங்களே அகதிகள். அவங்களுக்கு என்ன இருக்கும்? ஒன்றும் கிடையாது. நீங்கள் கொடுக்கக்கூடிய அரிசி, நீங்கள் கொடுக்கக்கூடிய இலவச மின்சாரம், இதை தான் வச்சு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீ ஏதோ ஒரு உதவித்தொகை கொடுக்குறீங்க, மாசத்துக்கு இவ்வளோன்னு கொடுக்குறீங்க, அதை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவ்வளோதானே. அப்போ அவங்களுக்கு தானே நீங்கள் அதிகமாக கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனால் பாதிப்பு அவனு தான். அவன் குடிசைக்குள்ளே கிடக்குறான் இவ்வளோத்துக்கும். பெரிய எல்லாரும் மற்றவங்க எல்லாரும் கொஞ்சம் ஓரளவுக்கு இங்கே இருக்கக்கூடியவங்க, நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் நாங்கள் காங்கிரீட் வீட்டில் இருக்கோம், அவங்களுக்கு அது கூட கிடையாது. அப்போ அவனுக்கு நீ கண்டிப்பாக அதிகமாக கொடுக்கறதே அவனுக்கு தான் கொடுக்கணும் இன்னும் சொல்ல போனான். ஆனால் அந்த அகதிகளுக்கு கொடுக்கல, அதுக்கு துப்பு கட்ட ஆளு தான் இவங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு மோடி எங்களுக்கு ரூபா தரல, மோடி எங்களுக்கு ரூபா தரல, அந்த ரூபா தரலங்கிற மட்டும் தான் சொல்லுவாங்க, வேற எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இந்த திட்டத்தை தாங்க, இங்க எங்களுக்கு ரோடு போடுறதுக்கு இதை செய்யுங்க, அங்க அது அது வேணாம் எங்களுக்கு தாங்க. ஏன்னா அதை செய்துட்டு இருக்காரு. இரட்டை ரயில் வழி பாதையா அவர் தான் செய்யறாரு. எது கேட்டாலும் 4 வழி பாதை, அதான் 4 4 வே ரோடை அவர் தான் பண்றாரு, கொடுத்துருக்காரு, தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. தமிழ்நாட்டுக்கு அள்ளி வீசிக்கிட்டே இருக்காரு. எத்தனை ட்ரெயின் கொடுத்துருக்காரு. இங்க இருந்து மதுரையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இரட்டை ரயில் பாதையே இல்லாம இருந்துச்சு. மதுரையில இருந்து தூத்துக்குடி வரைக்கும் கிடையாது, இது வரைக்கும் கிடையாது. மோடி வந்தவர் தான் கொண்டு வந்தார், கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நிறைய ட்ரெயின் எல்லாம் விட்டுக்கிட்டே இருக்காரு, இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப திட்டத்தை கேட்டா அது வந்து திட்டம் நேரடி மக்களுக்கு வந்துடும். இது அப்படி இல்லை, பணத்தை கேட்டால் நாங்கள் வந்து கொள்ளையடிச்சுக்கலாம், இதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. அதனால இதை வந்து மோடி வந்து எங்களுக்கு ரூபா தரல, மோடி வந்து எங்களுக்கு ரூபா தரலன்னு சொல்லிட்டு கதை விட்டுட்டே இருந்தாங்க. இன்னைக்கு கூட அவர் வந்து 17,000 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து நலத்திட்டங்கள் எல்லாம் திறந்து வச்சுட்டு போயிட்டார். இதுக்கு வந்து இந்த தருமபத்தினி கனிமொழி வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து எலெக்ஷன் வரப்போகுது இல்லை, அதனால திட்டங்கள்லாம் தருவாங்க. அப்போ திட்டம் வரணும்னு கேட்கல, வர வேண்டாம்னு சொல்றீங்களா? எலெக்ஷன் வரப்போகுது, உங்களுக்கு மட்டும் கிடையாதா எலெக்ஷன்? மோடிக்கு மட்டும் தான் எலெக்ஷனா? உங்களுக்கும் வருது இல்லை, நீங்களும் கொடுக்க வேண்டியதானே, கொஞ்சம் திட்டத்தெல்லாம் அறிவிக்க வேண்டியதானே? ஃப்ராடு கம்பெனிங்க இது. இந்த நான் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, குலசேகர பட்டணம் அந்த ராக்கெட் ஏவுதளத்தை வந்து இன்னைக்கு தொடங்குறாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா? இது சம்பந்தமா ஒரு பெரிய ஃப்ராடு இவங்க பண்ணாங்க திமுக காரங்க. இதெல்லாம் நல்லா செய்வாங்க. சட்டசபையில 4000 கோடி ரூபாய் மதிப்பில் நாங்கள் வந்து அங்கே ஒரு 200 2400 ஏக்கர்ல ஒரு பெரிய அந்த ராக்கெட் ஏவுதளத்துக்கு தேவையான பொருட்களை உருவாக்குறதுக்கு ஒரு பார்க் அமைக்க போறோம்னு ஒரு பெரிய கதையை விட்டு விட்டாங்க. அதை சட்டசபையில சொன்னதாக சொல்லி இந்த தருமபத்தினி கனிமொழி ஒரு ட்வீட்டம் போட்டு இது வெளியே நியூஸாக வந்து அதுக்கு வந்து கனிமொழி அங்கே கொஞ்சம் பேரை வச்சிருக்காங்க ஆட்களை செட் பண்ணி அவங்க எல்லாம் உடனே அறிக்கை விட்டு, ஆஹா இது மூலமாக எங்களுக்கு இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, அதை கிடைக்க போகுது, இது இவங்க இந்த ராக்கெட் தளம் இருக்கு தெரியுமா, அதுவே 2300 ஏக்கர் தான். 2300 சில்லறை ஏக்கர்ல தான் இவங்களே ராக்கெட் தளமே வச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு சார்பு இது வைக்கிறாங்களாம், வைக்க போறேன்னு சொல்லி அறிவிச்சு அது ஒரு பார்க்காம். அந்த பார்க்கு அது எல்லாம் அந்த எல்லாம் வானவெளிக்கு போகக்கூடிய இதெல்லாம் செய்யக்கூடிய ஏதோ பேர்பாடு செய்யறதுன்னு வச்சுக்கலாம். ஒரு பெரிய ஒரு கார் கம்பெனி இருக்கு, அந்த கார் பங்கு அந்த டோர் செய்யறது, அந்த இது நட்டு செய்யறது, இதுக்கு இந்த வெளியிருந்து வாங்குவாங்களா, இதை மாதிரி தான் எல்லாம் செய்ய முடியும். வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ராக்கெட்டை மேலே கொடுக்கக்கூடிய டெக்னாலஜி உங்ககிட்ட தந்து நீங்க பண்ணுங்கன்னு சொல்லுவீங்க, சொல்ல போறாங்களா? கொடுத்தா நீங்க வித்துட்டு போயிருவீங்க, உங்களுக்கு தரவும் மாட்டாங்க. சரி இப்படின்னு சொல்லி ஒரு அறிவிச்சாங்க. இதுல எனக்கு ஒரு டவுட் என்ன வந்துச்சுன்னா, இது ராக்கெட்டு லான்ச் பேடு அப்படிதானே, அதாவது ராக்கெட்டு ஏவு தளம். இங்கேருந்து ராக்கெட்டை வந்து இங்கேருந்து நிறைய சேட்டலைட்லாம் கொண்டு போய் கொடுக்க போகுது, மேலே ஏவ போகுது. இந்த இதெல்லாம் சேட்டலைட்லாம் கொண்டு போகிறது, சேட்டலைட் யாரு கொண்டு வருவாங்க? வெளிநாட்டுல இருந்து வரும். அவன் எப்படி அவன் அங்கேருந்து ரெடி பண்ணி கொண்டு வர போறான், இங்கேருந்து ஏவ போறாங்க. இவங்க எதுக்கு 4000 கோடியை நாங்கள் அதுக்கு ஒதுக்கியிருக்கோம், அதுல வந்து இதெல்லாம் பண்ண போறோம்னு எப்படி சொல்றாங்க? இதுல உள்ள உதிரி பாகங்கள் செய்யற மாதிரி நாங்கள் ஒரு பார்க்கு, ஸ்பேஸ் பார்க்குன்னு நாங்கள் வைக்க போறோம்லாம் சொன்னாங்க. இது எப்படிங்க இதுல அப்படின்னு சொன்னா அது ஒரு ஃப்ராட் அறிவிப்பு, அதுக்குள்ள எந்த உண்மையும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால ட்வீட்டை வந்து டெலிட் பண்ணிட்டு ஓடிட்டு இந்த தர்மபத்தினி வேணா ஒருக்கா செக் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. அது வேற வேற இடங்கள்ல போய் அது ஸ்டோர் ஆயிட்டு, அதனால அதை ஸ்கிரீன்ஷாட் எனக்கு கையில் கிடைச்சது. உண்மையிலேயே வந்து 19ஆம் தேதி நினைக்கிறேன், உண்மையிலேயே வந்து ஒரு ட்வீட்டை போட்டுட்டு அப்புறம் அந்த இதை அப்படியே மொத்தமாக டெலிட் பண்ணிட்டு போச்சு. கேளுங்க அந்த தர்மபத்தினிட்ட, எதுக்கு அதை டெலிட் பண்ணீங்கன்னு சொல்லுங்க. இல்லைன்னா இன்னைக்கு இதை சொல்லியிருக்காங்களா, சொன்ன உடனே இதை ராக்கெட்டை ஏவுதளம் இன்னைக்கு திறந்திருக்கு, அந்த அடிக்கல் நாட்டியிருக்காருல, இதை தொடர்ந்து அவங்களும் சொல்ல வேண்டியதானே, நீங்க என்ன 4000 கோடி, நாங்களும் 4000 கோடிக்கு இதை பண்ணிருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் அதை சொல்லவே இல்லை? அதை சொல்லலை. ஆனா இதுக்கு எங்க தாத்தா தான், எங்க அப்பா தான் கனவு கண்டாரு, அவருடைய கனவு திட்டம் மோடி ஊரு ஊதா மோடி வீடு மோடி வீடுன்னு சொல்லி கட்டி கொடுத்துருக்காரு பாருங்க. மோடி 2,70,000 வரைக்கும் மானியம் கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க, பாத்தீங்களா? இது கருணாநிதியுடைய கனவு திட்டமா? கனிமொழி சொல்லுது, ஸ்டாலின் சொல்றாரு, சட்டசபையில அறிவிச்சிருக்காங்க. ஊரு ஊரா மோடி வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காரு, அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிட்டாலே. இது இந்த கும்பல், வெக்கமே இல்லாத வெக்கம் கெட்ட கும்பல், இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி இதுக்கும் வந்து ஒரு பெரிய இதை உருவாக்குனாங்க. அதாவது எங்க அப்பா கனவு கண்டாரு, எங்க அண்ணன் லெட்ரு எழுதினாரு, ஓ, அப்புறம் நாங்கள் பாராளுமன்றத்தில் நான் பேசியிருக்கேன், என்னைக்கெல்லாம் பேசியிருக்கேன்னு தெரியுமா? அதாவது இது ஒரு, நான் சொன்ன பார்த்தீங்களா, இது ஒரு ஃப்ராடு கம்பெனின்னு சொன்ன பார்த்தீங்களா. ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னா, அங்கே என்ன என்ன வரப்போகுதுங்கிறது முதலே தெரியும்ல. இங்கே ஒன்று அளவெடுக்கிறாங்க, இது ஒரு திட்டம் ஒன்று உருவாக்கியிருக்காங்க, மத்திய அரசு ஒரு திட்டத்தை பிளான் பண்ணுது. அந்த பிளான் திட்டமிடல், ஒரு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் அங்கே கொண்டு வராங்கன்னா அதுக்கு ஒரு திட்டமிடல் இருக்குல்ல, அந்த நேரத்தில் இங்கே தெரிஞ்சிடும், இந்த இதுக்கு திட்டமிடுறாங்கன்னு தெரிஞ்சிடும். உடனே ஒரு கடிதாசி எழுதிடுவார். உடனே இந்த திமுக குரூப் இதை நல்லா செய்வாங்க, அதுக்கு பேர் தான் திராவிடியா மாடல். உடனே ஒரு கடிதாசி பிரதமருக்கு எழுதி, எங்களுடைய மாவட்டத்தில் எங்களுடைய மாநிலத்தில் இதை அமைக்க வேண்டும். ஒரு கடிதம் தானே, என்னத்தை வரப்போகுது, அது சொன்னா எழுதி அனுப்ப போறாங்கல்ல, அனுப்பிட வேண்டியது. அப்புறம் அதை பேஸ் பண்ணி பாராளுமன்றத்தில் ஒருக்கா பேசிட வேண்டியது. அப்புறம் அதெல்லாம் தொகுத்து இங்க வச்சுட்டு நான் சொன்னேன், நான் தான் கேட்டேன், நீங்க கேட்ட உடனே தந்துருவார் அவரு? இல்லை, நீங்க கேட்ட உடனே எல்லாம் தந்துருவாரா? தரமாட்டார்ல. அப்ப அவர் பண்றாரு, மக்களுக்கு தேவை. இது வந்து இந்திய அரசாங்கம் பண்ணக்கூடியது, கரெக்டா? அது ஸ்பேஸ் சம்பந்தப்பட்டது, வான்வெளி சம்பந்தப்பட்டது, ஆராய்ச்சி சம்பந்தப்பட்டது. அதுக்கு பிரதமர் பண்றாருன்னா நாட்டுல எந்த பிரதமரா இருந்தாலும் அது தேசம் தழுவிய ஒரு செயல். இது எப்படி மாநிலத்துக்கு எப்படி பிச்சு பங்கு போடுவாங்க? இதுல எங்க இடத்துலதான் வைக்கணும்னு எப்படி கேட்க முடியும்? இதை கேட்டோம்னு சொல்றாங்க, நாங்க கோரிக்கை வச்சோம்னு சொல்றாங்க. ஸ்டிக்கர் ஓட்டுனா ஒரு கணக்கு வேண்டாமா? சரி ரைட்டு போட்டு. அடுத்த குழந்தைக்கு பேர் வச்ச கதை மாதிரி இருக்குது. இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரதமர் ஏன் கொந்தளிச்சார், ஏன் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பற்றி அவர் சொன்னார்? இந்த மாதிரி ஒரு இது சம்மந்தமாக ஒரு அட்வர்டைஸ் விளம்பரம், ஒரு முழுப்பக்க விளம்பரம் ஒன்று போட்டாங்க. அந்த விளம்பரத்தில் எல்லாம் கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி மாவட்டம்லாம் வந்திருக்கு. சில பத்திரிகையில் தமிழ்நாடு முழுக்கவே அது வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த விளம்பரத்தில் தான் மிகப்பெரிய ஒரு தேச துரோகத்தை கட்டமைச்சிருக்காங்க. எப்படின்னா, இந்த பக்கம் வந்து மோடி, இந்த பக்கம் வந்து mkstalin, ரெண்டு பேருடைய ஃபோட்டோவும் வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி ராக்கெட் வச்சுக்கிட்டாங்க. நிறைய ராக்கெட்டை கொண்டு போய் நட்டு வச்சு ஒரு பெரிய டிசைன் பண்ணி கீழே வந்து mkstalin, உதயநிதி ஸ்டாலின், அந்த உதவாக்கரைக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் வச்சுக்கிட்டாங்க. இல்லைன்னா ஒரு துணை முதலமைச்சராக இருக்கணும், ஏதாவது ஒரு புரோட்டோகால் இருக்கணும், அப்படி தானே? ஒரு ஈரமட்டம் கிடையாது. அவரு அது வந்து ஸ்போர்ட்ஸ் துறைக்கு அவர் அமைச்சர், அவ்வளோதானே. அவருக்கு ஃபோட்டோ வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் வந்து கனிமொழி எம்பி அந்த தொகுதிங்கிறனால வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு கீழே வந்து இதை விளம்பரம் வந்து கொடுத்ததாக அனிதா ராதாகிருஷ்ணன் பாஜக திமுக சார்பில் கொடுத்த மாதிரி காமிச்சுக்கிட்டாங்க. பிரச்சனை என்னன்னா, மோடிக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையில ஒரு ராக்கெட்ல மேல இருக்கக்கூடிய லோகம் வந்து சீனா லோகம், சீனாவினுடைய லோகோ. இந்த ஸ்டாலினுக்கு இந்த பக்கம் பின்னாடி வந்து ராக்கெட்டு ஃபுல் சைஸ்ல நிக்கிற மாதிரி ராக்கெட் அப்படி மேல பாஞ்சு விண்ணுக்கு போற மாதிரியான இதுல வந்து ராக்கெட்டை சும்மா நட்டுக்க வச்சிருக்க மாதிரி, நெட்டை குத்துற வச்சிருக்க மாதிரி ராக்கெட்டை ஊனி விட்டு நிறைய வச்சிருக்காங்க. அதுல நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா சீன எழுத்துல இருக்கு, சீனாவினுடைய ராக்கெட். சமீபத்துல எப்போ அவங்க லான்ச் பண்ண ஒரு இதை தூக்கி அதை வச்சு பண்ணிட்டாங்க. முழுக்க முழுக்க இந்திய தேச துரோக செயல் இது. சீனாவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்கறது ஒரு பக்கம், தேசத்துக்கு துரோகம் பண்றது இது தேச துரோக கும்பல் தானே. திமுக என்னங்கிறது வந்து முதல் சுதந்திரம் வேண்டான்னு கேட்ட குறுப்பு தானே இது. சுதந்திரம் வேண்டாம், தீக்கா தானே உங்களுக்கு மூதாதையர் அமைப்பு. இதுக்கு ஒரு தாய் கழகம், அந்த நாய் கழகம் தானே. அது என்ன சொல்லிச்சு? இது சுதந்திரமே வேண்டான்னு தானே சொன்னாங்க. எல்லாரும் வஉசில இருந்து எல்லாரும் சுதந்திரம் வேண்டான்னு போறோம் போது இது சுதந்திரம் வேண்டான்னு பிரச்சாரம் பண்ணிட்டு தெரிஞ்ச குரூப் தானே. வெள்ளைக்காரனுக்கு காலை கழுவி குடிச்சிட்டு கிடந்த கோஷ்டி தானே இது. அதனால தானே சுதந்திரம் வேண்டான்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? சுதந்திரம் இல்லாம எப்படிங்க வாழ முடியும்? எப்படி நீங்க ஒரு அடிமையா வாழ்றத விருப்பப்பட்ட ஆட்கள் தானே இவங்க. அப்படின்னா வெள்ளைக்காரனுக்கு கொத்தடிமை வேலை பார்த்த குரூப்புங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். தீர்மானம் போட்டு நிறைவேற்றினார்ல ஈவே ராமசாமி நாயகர். இங்க வந்து தீர்மானம் நிறைவேற்றி நீங்க வந்து எங்களுக்கு சுதந்திரம் வேண்டாம், லண்டன் கடைசியில எல்லாம் முடிஞ்சு இல்லை சுதந்திரம் வரப்போகுதுன்னு சொல்ல கூடிய அந்த நேரத்துல கூட லண்டனில் இருந்தாவது எங்களுக்கு சென்னை ராஜஸ்தானியை மட்டும் நீங்க ஆட்சி செய்யுங்கன்னு சொன்ன ஆளு தானே. இப்படியெல்லாம் பேசிட்டு தெரிஞ்ச ஆளு தானே. இங்க இருந்து நேரே வண்டி ஏறி நேரே லாகூருக்கு போய் அங்க போய் முகமது ஜின்னா கிட்ட போய் நீ பாகிஸ்தான் கேளு, நான் வந்து திராவிடஸ்தான் கேட்கிறேம்மா அப்படி கேட்ட ஆளு தானே. அப்படிலாம் சொன்ன ஆளு தானே. அதுக்காக வேண்டிய பண்ண சரி ஏதோ ஒரு வெளில சுதந்திரம் கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு சரி சுதந்திரம் கிடைச்சி போச்சு, ரைட்டு, இனிமே அதை கொண்டாடிட்டு போகணுங்கிற மனப்பான்மை வந்தா வரவே இல்லை. ஈவே ராமசாமி அவர்கள் சாகிறது வரைக்கும் சுதந்திர தினத்தை கருப்பு தினமா தான் கடைபிடிச்சார். சுதந்திர தினத்தை கருப்பு தினம்னு அறிவிக்கிறதுக்கு சுதந்திரம் தேவைப்பட்டுச்சுல, அந்த இடத்துக்காவது நீங்க அதை கொண்டாடி இருக்கலாம்ல. சரி கொண்டாடாம மட்டும் பரவாயில்ல, இல்லை ஒளிஞ்சு போயிட்டு பேசாம இருந்துட்டு இருக்கலாம். ஆனா கருப்பு தினமா நீங்க அனுசரிக்கிறீங்க இல்ல கொண்டாடுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பெரிய தேச துரோகி நீங்க. ஏதாவது ஒரு நாட்டுல இப்படி இருக்க முடியுமா? பாகிஸ்தான்ல போய் பாகிஸ்தானுடைய சுதந்திர தினத்தை அன்னைக்கு நான் அதை கருப்பு தினமா கடைபிடிக்கிறேன்னு சொல்லி ஒருத்தன் உயிரோட இருக்க முடியுமா? சீனாவுல இருக்க முடியுமா? பங்களாதேஷ்ல இருக்க முடியுமா? இலங்கையில இருக்க முடியுமா? ஆனா இந்தியாவில இருக்க முடியும். இருக்கிறாங்க, இருந்தாங்க, இன்னமும் இருக்கிறாங்க. இதை விட கொடுமை என்னன்னா, அந்த ஆள் சாகிறது வரைக்கும், யார் ஈவே ராமசாமி நாயக்கர் சாகிறது வரைக்கும் அதான் செய்தாரு. அவரு இன்னைக்கு வரைக்கும் அந்த நாய் கழகம், அந்த அந்த திராவிட கழகம்னு ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, அது இன்னைக்கு வரைக்கும் அதை தான் செய்வாங்க. சுதந்திர தினத்தை அன்னைக்கு தேசிய கொடி ஏற்ற மாட்டாங்களே. இதை பின்பற்றி தான் திமுகவும் அதே மாதிரி தான் பண்ணிச்சு. திமுகவும் 2011 வரைக்கும் தேசிய கொடியை அவர்களது தலைமை அலுவலகத்துல அண்ணா அறிவாலயத்துல தேசிய கொடி ஏத்துனதே கிடையாது. சுதந்திர தினத்தன்று, மற்ற நாள் ஏத்தணும்னு அவசியம் கிடையாது, விடுங்க. சுதந்திர தினத்தன்னைக்கு எல்லா கட்சி அலுவலகத்திலையும் எல்லா அலுவலகங்கள்லையும் தேசிய கொடி ஏத்துவாங்க. நாமெல்லாம் ஏத்துவோம். ஆனா இவங்க மட்டும் ஏற்ற மாட்டாங்க. 2011க்கு பிறகு இது பெரிய பிரச்சனையான பிறகு ஏத்துனாங்க. இதுதாங்க ஒரிஜினல். இப்போ ஒரிஜினல் இவங்க மைண்ட் செட்டு தேச துரோகம் தான். அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு இந்த விளம்பரத்தை பண்ணியிருக்காங்க. இது வந்து அனிதா ராதாகிருஷ்ணன் யாரோ வந்து அவருக்கு விருப்பத்துல பண்ணாரு, அந்த கதையே கிடையாது. இந்த கும்பல் சொல்லி அது பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான். பண்ணிவிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இந்த கோயம்புத்தூர்ல குண்டு வச்ச பாருங்க, அந்த அல்வுமா பாஷா, அந்த ஆள் என்ன பண்ணுனா அப்படின்னா, அங்க குண்டு வைக்கிறதுக்கு எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு 1998வது வருஷம் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி அங்கே குண்டு வெடிக்கி எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு சென்னையில் வந்து உட்காந்துட்டான். உட்காந்துட்டு, ஏன்னா எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, அல்வுமா தான் எல்லாமே பண்ணிச்சுனாலும் அவர் தலைவர். ஆனால் வந்து இவர் வந்து அங்கே எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு இங்கே வந்துட்டு ஒன்றுமே நான் தெரியாதவன், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லலாம்ல அப்படின்னு தான் சொல்லிட்டு கிடந்தேன். அதே கதை தான் அங்கே எல்லாம் நெல்லையில எல்லாம் விளம்பரத்தெல்லாம் போட்டு எல்லாமே பண்ணி வச்சுவிட்டு இந்த முதலமைச்சர் இங்கே உட்காந்துட்டார். இவர் என்னை கலந்துக்க வேண்டிய விழா, இவரும் அதில் கலந்துக்கிறதா தான் அந்த விளம்பரத்தில் கூட அடிச்சு வச்சிருக்காங்க. அடிச்சு விட்டு இவர் வந்து ஏதோ இன்னும் காரணம் என்னன்னு தெரியல, இன்னும் சொல்லலை, அதை வெளியே இன்னும் சொல்லலை. இவர் வந்து அதில் கலந்துக்கல, பேசாமல் இங்கே உட்காந்துக்கிட்டார். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. சீனாவுக்கு வால் பிடிக்கிறதுக்காகவே அந்த ஸ்டெர்லைட் ஆலையை இல்லாம நாசம் பண்ண கும்பல் இது. அதுல எல்லாம் இந்த தருமபுத்தினி எல்லாம் கிடக்கு தெரியுமா, அது அவங்க அண்ணன், அதை மு.க. ஸ்டாலின், இவங்கெல்லாம் வந்து 100 நாள் தொடர்ந்து ஒரு போராட்டம் நடக்குது. 100வது நாள் வந்து முக்கியமான நாள் தானே, அன்னைக்கு ஏன் போகல தெரியுது. இதுல வந்து உள்ள போனோம். அங்க வந்து அதாவது துப்பாக்கி சூடு நடக்கிற அளவுக்கு அங்க போய் கலெக்டர் ஆஃபீஸில் போய் கலவரத்தை பண்ணணும். அப்புறம் அஜெண்டா நீங்க தானே கொடுத்துருக்கீங்க, எதுக்கு ஸ்டெர்லைட் ஆலையை இழுத்து மூடணும்? ஏன் அதை மூடினாங்க? அது வந்து காப்பரை உற்பத்தி பண்றான். அப்ப காப்பரை உற்பத்தி பண்றவனை க்ளோஸ் பண்ணா என்ன ஆகும்? இந்தியா சீனா கிட்ட பிச்சை எடுக்கும். அதுதான் இவங்களுடைய அஜெண்டாவே. நீங்க காப்பர் சீனாட்ட இருந்து இறக்குமதி பண்ணணும், அதை அதிகமா பண்ணணும். 44% அவங்க பண்ண வேதாந்தா குரூப் வந்து 44% இந்தியாவுக்கு தேவையான காப்பர்ல அவன் உருவாக்கி தந்துட்டு இருந்தான். அப்ப அதை நீங்க இழுத்து மூடிட்டீங்கன்னா சீனாவில் நம்ம பார்க்கலாம். அப்ப உங்களுக்கு எங்க இருந்து பணம் வருது, உங்களுக்கு எங்க இருந்து உத்தரவு வருது? சீனாவில இருந்து வருது. அந்த பாசத்தை இன்னைக்கு விளம்பரத்துல காணிச்சிருக்காங்க. அது எந்த இடத்துல கொண்டு போய் காணிச்சிருக்காங்க? இந்தியாவினுடைய அந்த ராக்கெட்ல கொண்டு போய் நொட்டியிருக்காங்க. எவ்வளவு பெரிய திமிரு பாருங்க. இது எதிர்பாராம நடந்ததாகவோ இல்லை அனிச்சை செயலா நடந்ததாகவோ கிடையவே கிடையாது. திட்டமிட்டு செய்யப்பட்டது. அதுல இருக்கக்கூடியது எல்லாமே அப்படிதான் இருக்கும். அந்த டிசைன் எடுத்து பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். வேணுங்கண்ணே கரெக்டா அதில் இருக்கக்கூடிய சீனா எழுதிட்டு கூடவா தெரியாது, இல்லை லோகம் எப்படிங்க தெரியாது? நீங்க எல்லா இடமும் இந்திய அரசனுடைய இந்தியாவினுடைய அந்த சுதந்திர அந்த தேசிய கொடியை தானே தூக்கி வைக்கணும். இல்லை நம்ம லோகோ கூட வைக்கலன்னா கூட தேசிய கொடியை தானே வைப்பீங்க. நீங்க ராக்கெட் லான்ச் பண்றதுனா என்னமோ தேசிய கொடியை தான், முக்கொடியை தான், மூவர்ண கொடியை தான் தூக்கி அதில் பட்டை போட்டு வச்சுருப்போம். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. அப்போ இது வேணுக்குன்னு இதை பண்ணி, அதுவும் பிரதமர் நடந்துக்கூடக்கூடிய விஷயத்துல பிரதமரை வச்சுக்கிட்டு வரக்கூடிய நிகழ்ச்சியில இந்த மாதிரி ஒரு விளம்பரத்தை போடுறீங்கன்னா எவ்வளவு திமிரு இருக்கணும் உங்களுக்கு. இந்த ஒரு காரணத்தை வச்சு இந்த ஆட்சியை கலைக்கலாம். இந்த ஒரே ஒரு என்னன்னா எலெக்ஷன் வருது, ஆட்சியை கலைச்சு அதை வச்சு ஒப்பாரி வச்சு மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிறீங்க. இது ஜனநாயகம் தானே. ஜனநாயக ரீதியாவே நீங்க உங்களை மண் போல ஆக்கிடலாம்ல. அதுதான் பிரதமர் நினைக்கிறேன். அதை தான் பிரதமர் செய்ய போறாரு. ஏன்னா தேர்தல் வருது, இப்ப இந்த நேரத்துல ஆட்சியை கலைச்சா அதை வச்சு இவங்க கொஞ்சம் கூத்து பண்ணிட்டு திரும்பியாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். உடனடியாக அனிதா ராதாகிருஷ்ணன் பதவி விட்டு தூக்கி இருக்கணும், தூக்க மாட்டாங்க. இவங்க எப்பவுமே இந்த திருடன், தேசத்துறைக்கு, பிரிவினைவாதி இவங்களை தானே தோழனாக வச்சிருக்காங்க. அதெல்லாம் எதை தூக்க மாட்டாங்க. அவருக்கு மேல தப்பு இல்லாம இருந்தா, மு.க. ஸ்டாலின் மேல தப்பு இல்லாம இருந்தா, இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்துக்கு மேல தப்பு இல்லாம இருந்தா அவரை தூக்கி இருக்கணும், கைது பண்ணணுங்க. இது எவ்வளவு பெரிய தேச துரோக வேலையை பார்த்து வச்சிருக்காங்க, பெரிய அயோக்கியத்தனம் இல்லை இது. அப்ப நீங்க உங்களுடைய ஆரிஜின் அது, ஆரிஜின் தேச துரோகம், பிரிவினையை தூண்டின ஆரிஜின் உங்களுடைய ஆரிஜின். அதை தான் நீங்க செய்துட்டு இருக்கீங்க, உங்க அஜெண்டாவை செயல்படுத்திட்டு இருக்கீங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதாவது முக்கியமா அந்த ஆட்சி வந்துச்சு தெரியுமா, வந்த உடனே இவங்க செய்த திருப்பணி என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த திராவிடியா மாடல் ஆட்சி கடைசி முறையாக ஆட்சிக்கு வந்த உடனேயே முதல் செய்த வேலை, தூத்துக்குடியில வஉசி சாலையில ஒரு இது இருக்கு, பாழடைஞ்சு கிடந்துச்சு, புல் புதர் மண்டி போய் கிடந்துச்சு. அந்த கட்டடத்தை போய் புதுப்பிச்சாங்க. புதுப்பிச்சு அதை வந்து அழகுபடுத்தி, அது பாருங்க கோடிக்கணக்கில் ரூபாயை செலவு பண்ணி அதை அழகுபடுத்தி, எதுக்கு தெரியுமா? ஆஸ் கலெக்டருடையதான் அது, ஆஸ் கலெக்டருடைய நினைவிடமா அது. அதை புதுப்பிக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் வரி பணத்துல இருந்து போட்டு செய்த கும்பல் இது. மாநகராட்சியிலேருந்து, தூத்துக்குடி மாநகராட்சியிலேருந்து பண்ணாங்க. மேயர் யாரு? அந்த அழுகிய முட்டை கீதாஜீவனுடைய சகோதரன் அவர் தான் ஜெகன், அவர் தான் மேயரு, அவர் தான் பண்ணாரு. நாங்க எங்க கையில ஆட்சி இருந்தா இந்த தான் தேச துரோகம் தான் பண்ணுவாங்களே, அடிச்சு சொல்றாங்களே, தெளிவா இருக்காங்களே, இவங்களை என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப இதுதான். அதுதான் பிரதமரே வந்து கொந்தளிச்சுட்டார். பிரதமர் கொந்தளிச்சா சாதாரணம் இல்லை, நீ மன்னிப்பு கேட்டே தீரணும்னு சொல்லிக்கிற குறை மன்னிப்பு கேட்கறதில்ல, இவங்க ஆட்சியை கலைச்சிருக்கணும், கலைக்கணும். என்கிட்ட கேட்டா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்களேன். சீனாவுக்கு நீங்க இங்கிருந்து வால் பிடிக்கிறீங்கன்னா போங்க, அங்க சீனாவில போய் இருங்க, போங்க, தாராளமா போங்க, சீனாவுக்கே போய் அங்கே போய் செட்டில் ஆயிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரும் உங்க குடிமொழி ஒண்ணு பாகிஸ்தான்காரனு கூட போறானோ, இல்லைன்னா சீனாக்காரன் கூட போறான், எவன்லாம் இந்தியாவுக்கு எதிரி அங்கெல்லாம் போறான். கடைசி காலம் நெருங்கிட்டுன்னு நான் நெருங்கிட்டு, இதுதான் என்னுடைய வெளிப்பாடு, அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. திமுகவினுடைய இது கடைசி காலம் நெருங்கி போய், அதை மட்டும் கருணாநிதி குடும்பத்துக்கும் இது கடைசி காலம். இதுக்கு மேல எந்த ஜென்மத்திலையும் நீங்க மீண்டுக்கிடவே மாட்டீங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய தேச துரோகம் பாருங்க. ஒண்ணுமே தெரியாத மாதிரி கனிமொழியும் அதை இதை மற்றதும் பேசிட்டு ஊரை ஏமாத்திட்டு இவங்க அலைஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர்கள் வேணா வேற மாதிரி இருந்திருக்கலாம். மறுபடியும் இப்போ மோடி பிரதமர் ஆக போறாரு. தமிழகத்துல கண்டிப்பாங்க ஒரு சீட்டு கூட திமுக வெற்றி பெறாதுங்க. இந்த தேச துரோகிக்கு எப்படிங்க ஓட்டு போடுவாங்க சொல்லுங்க? என்ன சொல்லி ஓட்டு கேட்பாங்க சொல்லுங்க? மக்கள்கிட்ட வந்து அதை மக்களிடம் சென்று ஓட்டு கேட்க வேண்டுமே, மக்களை சந்திக்க வேண்டுமே என்ற எண்ணம் கூட இல்லை. யாரு? மு.க. ஸ்டாலின். 2 நாளைக்கு முன்னாடி தான் உளறிட்டு திரிஞ்சார் அந்த ஆளு. பாருங்க, உங்களுக்கு தான் அந்த சொன்னது யாரு? மோடிக்கு பார்த்து சொன்னார். இவங்க கிட்ட பணத்தை கொடுக்கலன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வார்த்தையை பேசுனா அதே தூத்துக்குடி மாவட்டத்துல தான். இப்ப அதே தூத்துக்குடி மாவட்டத்துல தான் எந்த அடிப்படையில ஓட்டு கேட்பீங்க? எப்படி கேட்பீங்க? அங்க வந்து மோடி அந்த தூத்துக்குடி நிகழ்ச்சியில கலந்துட்டு அவர் பேசின ஒவ்வொரு இடத்துலயும் கைத்தட்டல் வாங்கிட்டு இருந்தாரு. ஒவ்வொரு இடத்துலயும் அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் கைத்தட்டினாங்க. இந்த ஆட்சி வந்து இவ்வளவு சந்தோஷமான இதை நம்ம கொடுத்துருக்கோம், ஆனா நிறைய திட்டங்கள் எல்லாம் நாங்க உங்களுக்கு தந்திருக்கோம், மக்களுக்கு தமிழர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதை பத்தி நான் பேசுனா இங்க இருக்கக்கூடிய பத்திரிகைகள் போட மாட்டாங்க.
ஏன் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய திமுக அந்த திருட்டு அந்த திராவிடிய மாடல் ஆட்சியாளர்கள் அதை போட விட மாட்டாங்க, மிரட்டி போட விடாம தடுப்பாங்கன்னு சொன்னார் பிரதமர் மோடி சொன்னார். கனிமொழியை மேடையில வச்சுக்கிட்டே சொன்னார், ஏவா வேலு மேடையில வச்சுக்கிட்டே சொன்னார். ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் உட்கார்ந்து இருந்தாங்க, அந்த மேடையில போட்டு உடைச்சார். ஆனாலும் அதையும் தாண்டி எத்தனை தடைகள் வந்தாலும் தமிழகத்துக்கு செய்ய வேண்டிய எல்லா உதவிகளையும் நான் செய்வேன் அப்படின்னார். எல்லா திட்டங்களையும் தொடர்ந்து தந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னார். இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் காலத்துல 10 ஆண்டுகள் காங்கிரஸ்னா காங்கிரஸ் திமுக மந்திரி சபை, திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் மத்திய அரசு தமிழகத்துக்கு செய்ததை விட 3 மடங்கு நான் அதிகமா பண்ணிருக்கேன்னு சொன்னார். அந்த 10 ஆண்டு இந்த 10 ஆண்டு கூட ஒப்பிட்டு பார்க்கும்போது 3 மடங்கு அதிகமா செய்திருக்கோம். அது ரயில்வே இருந்தாலும் ரோடா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் எல்லாமே அதிகமா பண்ணிருக்கேன்னு இல்லை பட்டியல் போட்டு வாசித்தார். அதில் சொன்னார். இதை சொல்லும் போதெல்லாம் கிடைச்ச கைத்தட்டலை பார்க்கணும். மக்கள் நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்க அப்படிங்கிறத காணிக்கிறதுக்கு நீங்க எல்லாம் உங்க கையில இருக்கக்கூடிய மொபைல்ல இருக்கக்கூடிய டார்ச் லைட்டை நீங்க ஆன் பண்ணுங்கன்னு சொன்னார். எல்லாரும் மேல நோக்கி ஆன் பண்ணி காணிச்சாங்க. லைவ்ல பார்த்தா உங்களுக்கு நீங்க எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இதனுடைய வெளிப்பாடு என்னது? கனிமொழி அந்த தர்மபத்தினி என்னமோ அவுட்டு, என்னமோ அங்கே எலெக்ஷன்ல நின்று அவங்க வெற்றி பெற முடியாது. எப்படி வெற்றி பெறுவாங்க? அதனுடைய வெளிப்பாடு தான் அங்கே இருக்கு. இவங்க நினைச்சிருக்காங்க அந்த கிறிஸ்டின் ஓட்டு போடுவாங்க, அப்படி கொஞ்சம் முஸ்லீம் இருக்காங்க ஓட்டு போடுவாங்க, அது மட்டும் தான் வரும். அதுவும் வராது. எப்படி வரும்? அவங்க எப்படி போடுவாங்க? அவங்களும் தேசியவாதிகள் இருக்காங்கல்ல அங்கேயும். தேச துரோக கும்பல் உங்களுக்கு பின்னாடி வர்றது கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. மற்ற நல்ல முஸ்லீம் நிறைய பேர் இருக்காங்க, கிறிஸ்தவன் நல்லவன் நிறைய பேர் இருக்கான், தேசத்தை நேசிக்கக்கூடியவன் நிறைய பேர் இருக்கான். திமுகவுக்கு அழிவு காலம் வந்துட்டு இந்த தீய சக்தி அழியப்பட வேண்டியது, அது அழிய போகுது. அது திரு அண்ணாமலை மூலமாகவும் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூலமாகவும் அழிய போகிறதுங்கிறதா உண்மை. நன்றி, வணக்கம்.